போராட்டத்தை கைவிட்டு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். முதலமைச்சரின் இந்த கோரிக்கை தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் காத்திருக்கிறார். விக்னேஷ், முதலமைச்சர் தற்பொழுது விடுத்துள்ள அறிக்கை தொடர்பாகவும் வேண்டுகோள் தொடர்பாகவும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மோகன், கடந்த 22ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அரசு ஊழியர்களும் ஆசிரியர்கள் சங்கத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களும் உடனடியாக போராட்டத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு திரும்புமாறு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் தமிழக அரசானது ஏழை எளிய மக்களின் நலன் காக்கும் அரசு, அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை என்றுமே மறுத்ததில்லை எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள் கேட்காமல் கூட பல கோரிக்கைகளை நிறைவேற்றி இருப்பதாகவும் தற்போதைய சூழலின் அடிப்படையில் சூழல் புரிந்து அரசு ஊழியர்களுடைய நலன் கருதி கடுமையான நிதிச்சுமைக்கு இடையிலும் தமிழக அரசானது ஊதிய உயர்வை அமல்படுத்தி இருக்கிறது. பல மாநிலங்களில் ஊதிய உயர்வும் அகவிலைப்படியும் முறையாக வழங்காமலும் சம்பளம் கூட சில மாநிலங்களில் உரிய காலத்தில் வழங்கப்படாத நிலையும் இருப்பதாகவும் அதற்கு தமிழக அரசு சார்பில் பணியாற்றக்கூடிய தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர் சங்கங்களுக்கும் இது போன்ற எந்த ஒரு நிலுவைத் தொகையும் எந்த ஒரு பிடித்தமும் செய்யாமல் தொடர்ந்து அவர்களுக்கான அரசாக தமிழக அரசு விளங்கி வருவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து லட்சக்கணக்கான வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தமிழக மக்களினுடைய வாழ்வில் நம்பிக்கையை ஏற்படுத்தி தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தமிழக முதலமைச்சருடன் இணைந்து தமிழக அரசு ஊழியர்களும் ஆசிரியர் சங்கங்களும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. தற்போது தமிழகமானது கடுமையான வறட்சியின் கீழ் இருப்பதாகவும் பல மாவட்டங்களில் பருவமழை பொய்த்து கடுமையான குடிநீர் பற்றாக்குறை என்பது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணக்கூடிய இந்த வேளையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பணிகளை தொய்வின்றி செயல்படுத்துவதும் நம்முடைய பிரதான கடமையாக இருப்பதாகவும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் பொறுப்புகள் பெருஞ்சுமையாக இருக்கும்போது உரிமைகளை மட்டுமே பேசிக் கொண்டிருப்பது நாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பணிகளுக்கு பொருத்தமாக இருக்காது எனவும், எனவே தமிழக அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் தங்களுடைய போராட்டங்களை உடனடியாக கைவிட்டு மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் எனவும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் போராட்டத்தை உடனடியாக கைவிடுங்கள், பணிக்கு திரும்புங்கள், மக்கள் பணியை நாம் அனைவரும் ஒன்றுபட்டு தொய்வின்றி மேற்கொள்வோம் எனவும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மோகன்.